ஆகட்டும். வாசிப்போம். உபாகம புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
இஸ்ரவேலரே, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும்
இஸ்ரவேலரே, இஸ்ரவேலரே, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும்
உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர்
உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர்
உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் நீங்கள் பிரவேசித்து அதை சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கும்
உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் நீங்கள் பிரவேசித்து நீங்கள் பிரவேசித்து அதை சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கும் நீங்கள் கை கொள்வதற்கு
நீங்கள் கைக்கொள்வதற்கு நான் உங்களுக்கு போதிக்கிற கட்டளைகளையும்
நீங்கள் கை கொள்வதற்கு நான் உங்களுக்கு போதிக்கிற கட்டளைகளையும் நியாயங்களையும் என்ன செய்யுங்க, கேளுங்கள்.
நியாயங்களையும் கேளுங்கள்.
இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு சத்தியத்தை சுதந்தரித்துக்கொள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சிந்திப்போம். நல்லா கவனிங்க. இஸ்ரவேலரே, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் நீங்கள் பிரவேசித்து அதை சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கும்னு போட்டுட்டு கீழே சொல்லப்பட்டிருக்கு, நான் உங்களுக்கு போதிக்கிற கட்டளைகளையும் நியாயங்களையும் நீங்க என்ன செய்யுங்க, கேளுங்கள். நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் அவருடைய கட்டளைகளை அவருடைய நியாயங்களை கேட்க வேண்டும். தேவனுடைய சந்ததியாய் தேவனுடைய ஜனமாய் இருக்கிற நம்மை ஆண்டவர் பிழைக்க வைக்கும்படி பிதாக்களுக்கு தேவன் கொடுத்த கொடுப்பேன் என்று சொன்ன தேசத்தில் நாம் பிரவேசித்து சுதந்திரித்துக் கொள்ளும்படி சொல்லும்படிக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் நாம் என்ன செய்யணும், கேட்க வேண்டும். இந்த மாலை வேளையில அவருடைய சத்தத்தை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு வேதத்திலே கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்தின் கட்டளைகளையும் நியாயங்களையும் கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்த பழகும் போது நாம் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியவர்களாய் மாறுவோம். அல்லேலூயா. சுதந்திரித்துக் கொள்வது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. சத்தியம் இல்லாதபடி நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. சத்தியம் இருந்தால் மாத்திரமே சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் நல்லவர். உலக பிரகாரமாக இருக்கிற ஒவ்வொரு விளையாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அங்கே வைக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசு பொருளை சுதந்திரித்துக் கொள்ள சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. அந்த கட்டளைகளை, அந்த அந்த கோட்பாடுகளை, அந்த ரூல்ஸை நாம் என்னைக்கு ஃபாலோ பண்றோமோ அன்னைக்கு தான் அதை நாம் என்ன செய்ய முடியும், சுதந்திரிக்க முடியும். ஒரு விளையாட்டு போட்டிக்குன்னு ஒரு ரூல்ஸ் என்ன செய்யுது இருக்குது, ஒரு கட்டளை இருக்கிறது, ஒரு நியமம் இருக்குது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தேவன் நமக்கு கொடுக்கிற அவருடைய சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால், சுதந்திரம் என்று சொன்னால் வேதத்துல ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு என்னெல்லாம் சுதந்திரம் தேவை அப்படின்னு நிறைய காரியங்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். அப்படின்னா தந்துட்டாரா? அப்படின்னா தந்துட்டாருன்னு இருக்க முடியாது. அது நம்முடைய வாழ்க்கையில அந்த உரிமை நம்முடைய வாழ்க்கையில செயல்படணும்னா நாம அவருடைய கட்டளைகளை, அவருடைய சத்தியத்தை சரியா கேட்டு நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தணும். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ நல்லா கவனிங்க, பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேசத்தில் அவர்கள் பிரவேசித்து அதை சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு நீங்கள் கை கொள்வதற்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற கட்டளையும் நியாயங்களையும் நீ கேட்டு கை கொள்ளும் போது சுதந்தரித்துக் கொள்ளலாம். அல்லேலூயா. சரி, வேதத்துல என்னெல்லாம் ஆண்டவர் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நமக்கு ஆண்டவர் என்ன ஆலோசனைகளை வேதத்துல வைத்திருக்கிறார்? அதே ஒன்பதாம் அதே உபாகமத்துல ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க பார்ப்பீங்கன்னா இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது இங்க சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் போய் நான் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று ஆ காதேஸ் பர்னேயாவில் இருந்து, நல்லா கவனிங்க, ஆண்டவர் கொடுப்பேன்னு சொன்ன தேசத்துல ஆமை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு காதேஸ் பர்னேயாவில் இருந்து அவர்களை அனுப்புகையில், நல்லா கவனிக்கணும், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை விசுவாசியாமலும் செவி கொடாமலும், ஆ இந்த மூணு காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவன் நமக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய தேவ பிள்ளைகளுக்குள்ள இந்த மூன்று காரியம் இருக்கக்கூடாது. முதலாவது என்ன இருக்கக்கூடாது? கர்த்தரை விசுவாசியாமல் இருக்கக்கூடாது. அவரை விசுவாசிக்கணும். தேவன் எனக்கு ஒரு காரியத்தை வாக்கு பண்ணி இருக்கிறாரா? எனக்கு ஒரு காரியத்தை செய்வேன்னு சொல்லி இருக்கிறாரா? ஒரு தரிசனத்தை எனக்கு தந்திருக்கிறாரா? ஒரு சொப்பனத்தை தந்திருக்கிறாரா? அப்போ அது எனக்கு தருவேன்னு ஆண்டவர் சொல்லி இருக்காருன்னா உடனே அந்த தந்துட மாட்டார். நான் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். நான் விசுவாசிக்கணும்.
அல்லேலூயா. தேவன் கொடுக்கக்கூடிய அந்த வாக்குத்தத்தங்களையும் அவருடைய மகத்துவங்களையும் என் வாழ்க்கையில நான் ரிசீவ் பண்றதுக்கு நான் முதலாவது விசுவாசிக்கணும். முதலாவது விசுவாசிக்கணும். ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் இருக்கக்கூடாது, செவி கொடுக்கணும். ஆமே. செவி கொடுக்கறதுனா என்ன? சாமுவேல்கிட்ட ஆண்டவர் பேசுறார். அப்போ சாமுவேலுக்கு செவி கொடுக்கறதுனா என்ன செய்யாது? தெரியாது. எப்படி செவி கொடுக்கணும்னு தெரியாது. ஒருவேளை நம்ம அப்படி இருந்தோம்னா அந்த பகுதி நமக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். சாமுவேலு எப்படி செவி கொடுக்கணும்னு தெரியாம இருக்கிறார். ஏலி சொல்லி கொடுக்கிறாரு, நான் உன்னை கூப்பிடல, கூப்பிட்டது யாரு? கர்த்தர். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தம் எது, பிசாசுடைய சத்தம் எது, நம்முடைய மனசாட்சியின் சத்தம் எதுன்னு தெரியல. குழப்பம், குழப்பம். சில நேரத்துல மனசாட்சி சொல்றது கர்த்தர் சொல்றதாயிருது, கர்த்தர் சொல்றது மனசாட்சி சொல்றதாயிருது. சில நேரத்துல சாத்தான் பொல்லாத சத்துரு சொல்றது கர்த்தர் சொல்றதாயிருது. நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கும் பிசாசு சொல்ற வார்த்தைக்கும் டிஃபரெண்ட் எப்படி இருக்கும்னா, தேவன் சொன்னார்னா நம்மளை உருவாக்கக்கூடிய வார்த்தையா இருக்கும். சத்துரு சொன்னா நம்ம அழிக்கக்கூடிய வார்த்தையா இருக்கும். நம்மளை ஒண்ணுமில்லாம பண்ணக்கூடிய வார்த்தையா இருக்கும். நம்மளை நொறுங்கி போகக்கூடிய காரியத்தை அவன் சொல்லுவான். நம்ம வளரக்கூடாத காரியத்தை சொல்லுவான். நம்ம முடங்கி போகக்கூடிய காரியத்தை சொல்லுவான். உன்னால முடியாதுன்னு சொல்லுவான். உன்னால நிற்கவே முடியாதுன்னு சொல்லுவான். ஆனா கர்த்தர் சொல்லுவாரு, நீ எழும்புவேன்னு சொல்லுவாரு. உன்னை நான் பயன்படுத்துவேன்னு சொல்லுவாரு. உனக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லுவாரு. உன் கூட இருந்து நான் பெரிய காரியத்தை செய்வேன்னு சொல்லுவாரு. நீ இன்னும் ஒப்புக்கொடு, நான் உன்னை பயன்படுத்துவேன்னு சொல்லுவாரு. இதுதான் கர்த்தருடைய சத்தம். அப்ப மனசாட்சி என்ன சொல்லும் பாஸ்டர்? மனசாட்சி என்ன சொல்லும்? மனசாட்சியும் சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில ரெண்டு விதமா கிரியை செய்யும். ஒண்ணு, நல்ல ஆண்டவரோட இருந்தோம்னா மனசாட்சி சொல்லும், உன் கூட கர்த்தர் என்ன செய்யறாரு, இருக்கிறார் இருக்கிறாருங்க. கொஞ்சம் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் தடம் புரண்டோம்னா மனசாட்சி சொல்லும், நீ எல்லாம் ஜெபம் பண்ணி கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, ஆ கேட்கவே மாட்டாரு. உனக்கும் ஆண்டவருக்கும் என்ன சம்பந்தம், உனக்கும் ஆண்டவருக்கும் என்ன தொடர்பு இருக்கு, நீ எல்லாம் ஆண்டுடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்ணிட்டா ஆண்டவர் அப்படியே கேட்டுற போறாரா? அதெல்லாம் நடக்காது. பாரு, பக்கத்துல இருக்கவங்கள பாரு, அவங்கள பாரு, அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு, உன் வாழ்க்கையை பாரு, ஒண்ணுமே கிடையாது, நீ எல்லாம் ஏன் ஜெபம் பண்ற இப்படின்னு மனசாட்சி நாம தளர்ந்து போகும்போது நம்மகிட்ட பேசும். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய சத்தத்தை செவி கொடுத்து கேட்கும் கேட்கிற பழக்கம் நம்ம வாழ்க்கையில வரும்னா நாம் தேவன் நமக்கு தந்திருக்கிற சுதந்திரத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஆமென், ஹல்லேலூயா. சத்தியத்தின்படி நாம சுதந்திரிக்க தேவன் நமக்கு ஆலோசனைகள் வேதம் முழுசும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப முதலாவது அவரை விசுவாசிக்கணும். ரெண்டாவது அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். மூன்றாவது அவருடைய வாக்குக்கு விரோதமா என்ன செய்யக்கூடாது? கலகம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் மோசேட்ட சொல்றாரு, இப்படிதான் நீங்க போகணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா மோசேக்கு எதிராக ரெண்டு பேர் வந்து சொல்றான், இப்படி வழி கிடையாது, இப்படி போகணும்னு அவசியம் இல்லை. வேதத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு, நம்ம இப்படி போகக்கூடாது. மோசே சொல்றதெல்லாம் நீங்க ஏன் கேட்டு அடக்கீங்க, அப்படிலாம் போகக்கூடாது. தேவன் ஒரு காரியத்தை சொல்றாருன்னா அதுல கட்டாயம் நாம பார்க்கிற அளவுல பாதையே இல்லாம இருந்தாலும் அவரால் உண்டு பண்ண முடியும், அவரால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். நம்முடைய மூளையால் சிந்திக்கிற காரியத்தை ஆண்டவர் சிந்திப்பார்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு அப்பாற்பட்ட காரியத்தை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, செங்கடல்ல என்ன வழி இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னக்கூட்டியே யோசிக்க கூடாது. முன்னக்கூட்டியே என்ன செய்யக்கூடாது? யோசிக்க கூடாது. கர்த்தர் செய்வாரு, என்ன இருக்குமோ அது நடக்கும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் ஒரு காரியத்தை வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆமே. ஆனா அதுக்கு விரோதமா நம்ம எந்த கலகமும் என்ன செய்யக்கூடாது. ஆண்டவர்கிட்ட போய் அது எப்படி ஆண்டவரே, இது எப்படி ஆண்டவரே, நமக்கு வாக்கு பண்ணதை கர்த்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா? கட்டாயம் செய்வார். உங்க வாழ்க்கையில தனிப்பட்ட ரீதியில உங்களுக்கு வாக்கு பண்ணின காரியத்தை கர்த்தர் அப்படி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமே. அது அப்படியே செய்வார். அது நிறைவேறாத பட்சத்துல நாம் முறுமுறுக்கவோ ஏன் நடக்கல ஆண்டவரே அப்படின்னு கேட்கவோ கூடாது. இல்லையா சொல்லுங்க. ஆமே. அப்படி கேட்கவே அப்படி கேட்கவே கூடாது. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாரும் மனுஷங்க தானே, எல்லாருக்கும் பலவீனம் உண்டு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு காரியம் நிறைவேறலை அப்படின்னா பயங்கரமான ஒரு ஒரு தாக்குதல் மனசுல உண்டாகத்தான் செய்யும். ஆனாலும் அவர் வாக்கு பண்ணினதை அவர் நிறைவேற்றாம இருக்கவே மாட்டார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றாம அவர் இருக்கவே மாட்டார். அவர் கட்டாயம் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். தற்காலத்துல அதற்குரிய பாதைகளே தெரியாம இருக்கலாம், அதற்குரிய சுவடுகளே தெரியாம இருக்கலாம், அதை நம்ம கண்ணால பார்க்கவே முடியாது. நமக்கு அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற தெளிவே இல்லாம இருந்தாலும் நிச்சயமா கர்த்தர் செய்வார். வாக்கு மாறாத கர்த்தராய் இருக்கிறபடினால அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நான் விசுவாசிப்பேன், நான் செவி கொடுத்து ஆ செவி கொடுத்து கேட்பேன். நீர் கொடுத்த வாக்குல நான் விரோதமா எந்த கலகமும் என் வாயினாலேயோ என் செய்கையினாலேயோ நான் செய்யவே மாட்டேன்னு உறுதியா இருப்போம்னா நாம் சத்தியத்தின்படி சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமே. கடைசியாக ஒரு காரியத்தை பார்ப்போம். உபாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிப்போம். ஆ நீ பிழைத்து ஆ நீ பிழைத்து உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு நீ என்னதை பின்பற்றணும் தெரியுமா? நீதியை பின்பற்றணும். நீதியை பின்பற்ற விஷயம் ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். நீதியை பின்பற்றுறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ சத்தியத்தின்படி நீ நீதியை பின்பற்றுவன்னா உனக்கு சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியவைகளை நான் சுதந்திரித்துக் கொள்ள உனக்கு நான் உதவி செய்வேன். ஹல்லேலூயா. நீதியை பின்பற்றணும். நம்ம கண்ணுக்கு முன்னால இந்த உலகம் நீதியா இல்லை, அநீதியா தான் இருக்கு. எங்கேயுமே நீதியை பார்க்க முடியல, யார்ட்டையுமே நீதியை பார்க்க முடியல. நீதி இருக்கும்னு நினைக்கிறவங்க இடத்துல நீதி இல்லை, அநீதி தான் இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நீதியை பின்பற்று, நீ நீதியை பின்பற்று. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. நான் அநீதியை என் வாழ்க்கையில வந்தாலும் நான் எப்படி தான் இருக்கணும்? நான் நீதியாக தான் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. அநீதியை உலகம் கொடுத்துச்சுன்னா அதுக்குண்டான தலனை அவங்களுக்கு என்ன செய்ய போகுது? ஆனா நான் செஞ்சிட்டேன்னா, ஒரு தேவ பிள்ளை நான் செஞ்சிட்டேன்னா, அது தேவனுடைய நாமத்திற்கு அப்பவே நான் என்னத்தை உண்டாக்குறேன்னா தலைகுனிவையும் வெக்கத்தையும் நான் என்ன செய்யறேன்? உண்டு பண்றேன். கண்ணு மூடி ஜெபம் பண்ணுவோம். நான் சுதந்திரித்துக் கொள்ளணும், சத்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும். நான் ஆண்டுடைய வார்த்தையை விசுவாசிக்கணும், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். அவருடைய வாக்குக்கு விரோதமா நான் எதையும் பேசக்கூடாது, கலகமே பண்ணக்கூடாது. நீதியை நாம் பின்பற்றணும், நீதியை நாம் பின்பற்றணும். ஆண்டுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிறதெல்லாம் ஆண்டவரே, உடைய நாம மகிமைப்படட்டும். இந்த மாலை வேளையில உங்க சமூகத்தை நோக்கி பார்க்க உதவி செய்தீங்க. சத்தியத்தை குறித்து தொடர்ந்து தியானிக்கிறோம். இன்றைக்கு சத்தியத்தை என்னுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் ஆண்டவரே சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஏதுவான காரியங்களை எங்களோடு பேசினீங்க. சத்தியத்தை சுதந்திரித்துக் கொள் அப்படிங்கிற அந்த சத்தியத்தை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் புரிந்து கொள்ளும்படி எங்களோடு பேசினீங்க. இதை எங்களுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்தும்படி கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவனாகிய கர்த்தர், நாங்கள் கேட்கிற அந்த உபதேசங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வளருவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை உம்முடைய சத்தியத்துக்குள் வளர பண்ணுங்க. கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த மாலை வேளை இந்த ஜெபம் பிரயோஜனமாக இருக்கட்டும். உங்க நாம மகிமைப்படட்டும்.
தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.